Hi, hello, வணக்கம். இது Winglish Space Channel, தேவைக்கான ஒரு பாதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் சிம்பிள் டென்சஸ். நம்ம பாஸ்ட் கிளாஸஸில் பேசிக்ஸ் பற்றி பார்த்தோம். ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் ஆக்ஷன் இல்லாமல் வந்தால் அது பேசிக்னு சொல்லுவோம். அது எப்படிலாம் யூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமேல் வரப்போகிற கிளாஸஸில் டென்சஸ் வரும். ஸோ டென்சஸ்னால் உங்களுக்கு தெரியும், ஆக்ஷனோட மீன் செயல் வார்த்தைகள் வரும். கோ, கம், ஈட், ஸ்லீப், அதை யூஸ் பண்ணி ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி மேக் பண்ணுறது. ஸோ அதில் மூணு டென்சஸ் இருக்குது, அதனுடைய கிளாசிஃபிகேஷன்ஸ் டுவெல் இருக்குது. So I have given you everything here. So classes பாருங்கள். So slowly you will understand how we can talk about it. Okay, so before that English பேசணும் அப்படின்னு சொன்னால் நிறைய நீங்கள் வந்து செல்ஃப் எக்யூப் பண்ணிக்கணும். Which means நிறையா நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும். ஒரு ஜென்ரல் நாலேஜ் விஷயங்களை நிறைய லேர்ன் பண்ணிக்கணும். அப்போ தான் நிறைய வொக்காபுலரிஸ் நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நிறைய நியூஸ் பாருங்கள், நிறையா பேப்பர் படிங்க. தெரியுதோ தெரியலையோ just have a look of it. அப்போ தான் நீங்கள் வேர்ட்ஸ் நமக்கு நிறைய தெரிஞ்சால் தான் பேசுகிறதுக்கு வந்து நிறைய வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியும். வெறும் சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சுட்டு பேச முடியாது, because நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணோம் இல்லையா. ஸோ டெஃபினட்டாக அதுக்கான ஒரு சோர்ஸாக தான் இந்த பர்டிகுலர் விஷயங்கள் இருக்கும். அப்போ reading foremost important, and வாட்சிங் and getting some knowledge into our brain, so that is so important. Okay, so let us go to the class now.
Last கிளாஸில் நம்ம பேசிக் பற்றி பார்த்தோம். ஸோ பேசிக் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா தெரியும், அங்கே ஆக்ஷன்ஸ் இருக்காது. லாஸ்ட் வேர்டு வந்து இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும்னு வரும். ஒரு ஸ்டேட்மெண்ட் தமிழில் வந்து இந்த மாதிரி பர்டிகுலர் வேர்ட்ஸில் முடிஞ்சதுன்னா it should be considered as a basic. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேர்ப்ஸ், which means இதுவுமே கடைசியில் எப்படி முடியும்னா வரேன், போகிறேன், எழுதுனாங்க, படித்தேன், அந்த மாதிரி ஆக்ஷன்ஸோட முடியும். ஸோ அது வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். Grammatically it is called verbs. நான் இங்கே ஆக்ஷன்ஸ்ன்னு யூஸ் பண்ணுவேன். தமிழில் என்ன சொல்லுவோம்னா செயல்கள், டூயிங் வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம செய்கிற எல்லாமே ஆக்ஷன்ஸ் தான். ஸோ அதை தான் நம்ம வேர்ப்ஸ்ன்னு நம்ம யூஸ் பண்ணுவோம், ரைட்? இனிமேல தான் நம்ம வந்து முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா இனிஷியலாக மொத்தமாக டென்சஸ் வந்து நமக்கு த்ரீ இருக்குது, அதனுடைய கிளாசிஃபிகேஷன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா டுவெல் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த டுவெல் இனிமே தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது என்ன அப்படின்னா பேசிக். ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது verbs. So look at this. ஒரு வேர்ப் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஒரு வேர்ப்னா அதுக்கு வந்து மொத்தமாக எத்தனை ஃபார்ம் இருக்குன்னா ஃபைவ். ஸோ ஒரு செயலுக்கு ஐந்து வடிவம் உள்ளது.
என்னென்ன அப்படின்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ப்ரெசன்ட், அந்த காலம் ஃபர்ஸ்ட் காலம் வந்து பாருங்க, அந்த ரோ மட்டும் present, present third person singular, past, past participle, present participle. இது வந்து வேர்பினுடைய ஃபார்ம். நம்ம டென்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, சிம்பிள் ப்ரெசன்ட், சிம்பிள் பாஸ்ட், அது டென்ஸு. இது வந்து வேர்ப், ஒரு ஆக்ஷனுடைய ஐந்து ஃபார்ம். இதை நீங்கள் டென்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. Present verb, present third person singular verb, past verb, past participle verb, present participle வேர்ப்னு தான் நீங்கள் சொல்லணும். இதை தான், இது தெரிஞ்சாதான் இதை நாம கொண்டு போய் எங்கே அப்ளை பண்ண போகிறோம்னா அந்த டுவெல் டென்சஸ், அந்த கிளாசிஃபிகேஷன்ஸில் அப்ளை பண்ண போகிறோம். ரைட். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ரோ மட்டும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக அந்த ஃபர்ஸ்ட் காலம் இருக்கு இல்லையா, அந்த காலத்துக்கு பேஸ் வேர்புன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ போகிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், கோன்னு சொல்லுவோமா, that is call present. அதுவே அது தேர்ட் பர்சன் சிங்குலராக வரும்போது ஒரு எஸ் மட்டும் ஆட் பண்ணும், கோஸ் அப்படின்னு யூஸ் பண்ணும். அது பாஸ்டில் போகும்போது வென்ட்டாக மாறிடும். And past participle gone and present participle going. இந்த அஞ்சுக்கு மேலே ஒரு பர்டிகுலர் வேர்பை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது, இந்த அஞ்சில் தான் வரும். சில இடத்துல கோஸ் போடணும், சில இடத்துல கான் போடணும், சில இடத்துல கோயிங் போடணும். அது எங்கே நம்ம ஃபியூச்சர் கிளாஸஸில் நம்ம பார்க்கலாம். So this is what verbs. So இந்த வேர்ப்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு டென்ஸாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. வேர்ப்ஸுங்கிறது ஏகப்பட்ட வேர்ப்ஸ் இருக்குது, ஒரு lakh and lakhs of words இருக்குது. பட் நம்ம அதை வந்து ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்க முடியாது. ஸோ எதெல்லாம் நமக்கு நெசசரியோ அதெல்லாம் இப்போ நான் இதில் ஒரு ஃபைவ் ஸ்லைட்ஸ் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். Look that, read, get, get up, wake up. I mean get அப்க்கும் wake அப்க்கும் என்ன வித்தியாசம்னா, வேக்கப்னா கண் விழிக்கிறது, but still you're on the bed. But get up அப்படின்னு நம்ம சொன்னோம்னா படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறது. ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் எழுதல் தான் சொல்லுவோம். Wake up means in the morning we open our eyes, so that is call wake up. Okay, அது மாதிரி forget, do, drive, ride. Drive and ride, remember steering பிடிச்சி ஓட்டினா தான் நம்ம டிரைவ்னு சொல்லணும். மற்றபடி டூ வீலர்லாம் நம்ம போகும்பொழுது ரைடுன்னு தான் நம்ம சொல்லணும். Right. Send, swim, sing, sink, make, scribble, like that there are number of words. இது மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. இதெல்லாம் ஆக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்கு, மற்றதுக்கு நமக்கு கிடையாது. ஓகே, அப்போ ஆக்ஷனை மட்டும்தான் நீங்கள் ஃபைவ் ஃபார்ம்ஸில் யூஸ் பண்ணணும். ரைட். இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இது முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ let us start tenses. இந்த டென்சஸில் கொண்டு போய் நம்ம எதை எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அதை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக முன்னாடி சொன்ன பேசிக்கில் டென் ஆக்ஷன்ஸ் வராது, பட் டென்சஸில் கண்டிப்பாக நமக்கு என்ன வரும்னா ஆக்ஷன்ஸ் வரும். இனிமேல் பார்க்க போகிறதுல கடைசியில் வரேன், போகிறேன், பேசுகிறேன் அந்த மாதிரி வார்த்தைகள் முடியும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பேசிக்கில் ஆக்ஷன்ஸ் இருக்காது, டென்சஸ் அதில் நமக்கு ஆக்ஷன்ஸ் இருக்கும். பேசிக்லி டென்ஸ்ன்னு சொல்லுவோம், பட் அதில் வந்து ஆக்ஷன்ஸ் வராது, இதில் ஆக்ஷன்ஸ் வரும். ரைட். ஸோ ஸ்டேட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு விஷயம்தான், ஆக்ஷன் வராத ஸ்டேட்மெண்ட் ஒன்று, ஆக்ஷன் வர்ற ஸ்டேட்மெண்ட் ஒன்று. ரைட்.
இப்போ let start. Tenses அப்படின்னா என்னன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, there are three and classifications are twelve. அந்த டுவெல்லை பற்றி நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு இங்கிலீஷில் நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்டை மேக் பண்ணுறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆன்சர்னு நான் இங்கே சொல்லுவேன். நீங்கள் ஸ்டேட்மெண்ட்னு grammatically it is called and it is also called declarative and as well as அசர்ட்டிவ்னு சொல்லுவாங்க. அப்போ அதை எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்னு நம்ம சொன்னால் இந்த ஃப்ரேமில் தான் நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை மேக் பண்ணணும். ஒரு ஆன்சர்னா இப்படி தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பர்சன், ரெண்டாவது டென்ஸ், மூணாவது ஆக்ஷன் அண்ட் அதர் எலிமெண்ட். இதில் இந்த ஆக்ஷன் தான் இப்போ நான் முன்னாடி காமிச்சேன், ஒரு நாலு ஸ்லைட்ஸ் காமிச்சோம் இல்லையா, that is called actions. So இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொன்றா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரைட். இப்போ நீங்கள் ஸ்கூலில் காலேஜஸில் ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்கன்னா they won't say person. Grammatically it is called subject அல்லது ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. ஆக்டிவ் வாய்ஸாக இருந்தால் சப்ஜெக்ட் வரும், பாசிவ் வாய்ஸாக இருந்தால் ஆப்ஜெக்ட் வரும். நான் இங்கே பர்சன் எதுக்கு சொல்கிறேன்னா ஈஸியாக இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். I am just simplifying everything. So because ஒரு ஒரு மொழியை கற்றுக்கணுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ லேஸாக நம்ம அதை கொண்டு போக முடியுமோ அப்படி கற்றுக்கிட்டா ரொம்ப easy. So that's why I have given like that. நீங்கள் அந்த பர்சன் டென்ஸ் ஆக்ஷன்னே பாருங்கள், but grammatically the person is called subject or object. Okay, tense எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதை கிராமரில் என்ன சொல்லுவாங்கன்னா பி வேர்புன்னு சொல்லுவாங்க, அல்லது ஆக்சிலியரி வேர்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சிலியரி வந்து அதில் மொடால் ஆக்சிலரி, can, good எல்லாமே வரும். ஸோ பி வேர்புன்னு சொல்லுவாங்க அல்லது ஆக்சிலியரி வேர்புன்னு சொல்லுவாங்க. ஆக்ஷன் எடுத்துட்டா அதை மெயின் வேர்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சேர்ந்து tense action together it is called verb. But அதை நம்ம கிளாசிஃபை பண்ணும்போது டென்ஸ் வந்து ஆக்சிலரி வேர்ப் அண்ட் ஆக்ஷன் என்ன சொல்லுவோம்னா மெயின் வேர்ப். இந்த ரிமைனிங் வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதர் எலிமெண்ட்ஸ்ன்னு போட்டிருக்கோம்ல, அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா நவுன் வரும், வேர்ப் வரும், ஆப்ஜெக்ட் வரும். ஸோ இப்படி தான் ஸ்கூலில் காலேஜஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் நீங்கள் இனிமேல் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு என்ன டென்ஸ்னாலும் நம்மளுடைய ஃபார்மேட் என்னன்னா person, tense, action, other elements, that's it. Okay, இது வந்து all twelve tenses, not only for active voice, even for passive it should be applied. Okay, yes. So இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம் எப்படி நம்ம வந்து சிம்பிள் டென்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது simple tenses. So first simple present, simple past, simple future எப்படின்றத நம்ம அப்ளை பண்ணலாம். So let us start first three tense: simple present, simple past, simple future. First simple ப்ரெசன்ட்னா என்ன, அந்த டெஃபினிஷன் நமக்கு தெரியணும் இல்லையா? Something which happens regularly, it should be treated as simple present. Remember, ஒரு செயல் ரெகுலராக நடந்தது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம சிம்பிள் ப்ரெசென்ட்ல தான் சொல்லணும். இப்போ நடக்கிறது சிம்பிள் ப்ரெசென்ட் அல்ல, ரெகுலராக நடக்கிறது. டெய்லி நடக்கலாம், வார வாரம் நடக்கலாம், மாதம் மாதம் நடக்கலாம், வருஷம் ஒரு டைம் நடக்கலாம். ஈவன் ஒன்ஸ் இன் டுவெல் இயர்ஸ்லாம் நடந்ததுன்னா கூட நம்ம எதில் தான் சொல்லணும்னா சிம்பிள் ப்ரெசென்ட்ல தான் சொல்லணும். So I have defined like that. So regularly happens, something which happens regularly, it should be in simple present.
Simple பாஸ்ட்னா என்ன அப்படின்னு நம்ம சொன்னால் சம்திங் ஹேப்பன்ட் ஆல்ரெடி, முடிஞ்சிருச்சு ஒரு டைம், வந்தாங்க போனாங்க எழுதுனாங்க, so that is past. Future அப்படின்னு சொன்னால் it is an assumption, we don't know whether it will happen or not, so think happen later. So நடக்கும் நாம நினைக்கிறதுக்கு பேர் தான் சிம்பிள் ஃபியூச்சர். நாளைக்கு அவங்க வருவாங்கன்னா வரலாம், வராமையும் போகலாம், வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்ததுன்னா அவங்களால வர முடியாது. So this is called simple future. So hope you could understand what I have told. So simple ப்ரெசன்ட்னா regular actions, simple பாஸ்ட்னா something which happened already, simple future we assume that is going to happen. So this is what the first simple tense is, right? இதனோட structure, just before I was telling that எப்படி ஸ்ட்ரக்சர்ஸ் யூஸ் பண்ணணும்னு, எடுத்தோன்னே பர்சன் வரணும், ரெண்டாவது டென்ஸ் வரணும், மூணாவது ஆக்ஷன் வரணும், நாலாவது அதர் எலமெண்ட் வரணும். பட் ரிமெம்பர், சிம்பிள் ப்ரெசன்ட்டுக்கும் சிம்பிள் பாஸ்ட்டுக்கும் நம்ம டென்ஸ் யூஸ் பண்ண தேவையில்லை. ரிமெம்பர் that டோட்டலாக இருக்கிற அந்த டுவெல் கிளாசிஃபிகேஷன்ஸில் சிம்பிள் ப்ரெசன்ட்டுக்கும் சிம்பிள் பாஸ்ட்டுக்கும் நீங்கள் டென்ஸ் போட வேண்டாம். ரிமைனிங் இருக்கிற டென்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் அண்ட் பாஸ்ட்டுக்கு don't use tenses. அப்போ பர்சன் முடிஞ்சதுன்னா நேராக எங்கே ஜம்ப் பண்ணிடலாம்னா ஆக்ஷனுக்கு போயிடலாம். Look at this, person, action, S அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லையா? சில பேருக்கு எஸ் வரும், சில பேருக்கு எஸ் வராது. ப்ளஸ் ஓஇ, ஓஇனா the short form of other element. So ஒரு பர்சன், அடுத்தது ஆக்ஷன். நீங்கள் பாருங்கள், டென்ஸ் யூஸ் பண்ணல. அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் நீங்கள் பேசும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் டென்ஸ் போடக்கூடாது. பர்சன் முடிஞ்சோன்னே நேராக ஆக்ஷன் ஜம்ப் பண்ணிடலாம். இந்த ஆக்ஷன் எங்கே இருக்கும்னா தமிழ், not only in Tamil, எந்த மொழி எடுத்தாலும் அதை கடைசி வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் ஆக்ஷன். அதை தூக்கி இங்கே போடணும். சிலருக்கு எஸ் வரணும், சிலருக்கு எஸ் வரக்கூடாது. Just before I was telling about verbs சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, வேர்ப் சொல்லிட்டு இருந்தேன்ல, வேர்பில் வந்து சில இடத்துல கோ, சில இடத்துல கோ, சில இடத்துல வெண்ட், சில இடத்துல கான் அப்படிலாம் சொன்னேன் இல்லையா. இங்கே பொறுத்த வரைக்கும் சில இடத்துல கோ வரணும், சில இடத்துல கோஸ் வரணும், சில இடத்துல கம் வரணும், சில இடத்துல கம்ஸ் வரணும். Other element, remaining word. So எங்கெல்லாம் எஸ் வரணும், எங்கெல்லாம் எஸ் வரக்கூடாது. Look at this, I, you, they, we இந்த சப்ஜெக்டுக்கு அண்ட் சம்டைம் ப்ளூரல் நேம்ஸ் வரும், நம்ம கண்டிப்பாக எஸ் போடக்கூடாது. அப்போ I, you, they, we plural names அந்த பர்சன்ற இடத்துல வந்ததுன்னா ஆக்ஷனை அப்படியே விட்டுடுங்க. கோனா கோ, கம்னா கம், ஈட்னா ஈட், எந்த எஸ்ஸும் சேர்த்து வேண்டாம். If it is he, she, it and singular names வந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக எஸ் சேர்த்தணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நான் தினமும் ஆறு மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. Something which is happening regularly, right? அப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் இங்கிலீஷ்லன்னா, பர்சன் ஐ, எந்திரிக்கிறதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் வேக்கப்னு சொல்லலாம், கெட் அப்னு சொல்லலாம். நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறதாவே வச்சுக்கலாம். I get up, I get up. இந்த ஐக்கு எஸ் வருமானா வராது. ஸோ அப்படியே கெட் அப் மட்டும் போட்டுடுங்க. I get up at six o'clock every day, right? அவன் தினமும் ஆறு மணிக்கு எந்திரிப்பான். This is also simple present because which happens regularly. அப்போ இது எப்படி சொல்லலாம்? He he வந்தால் எஸ் போடணுமா? He gets up. He gets up at six o'clock every day. Could you understand what is the difference between yes and not yes? This is for simple present alone, not for anything else. இப்போ சிம்பிள் பாஸ்ட்க்கு வருவோம். Just before I said simple presentக்கும் பாஸ்ட்டுக்கும் tense போட வேண்டாம். பர்சன் முடிஞ்சோன்னு நேராக எங்கே ஜம்ப் பண்ணலன்னா நம்ம ஆக்ஷனுக்கு போயிடலாம். But remember, action must be in past. அந்த மூணாவது காலம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இல்லையா? கோ நான் வெண்ட், கம் நான் கேம், ஈட் நான் ஏட், ரீட் நான் ரெட், ஸ்பீக் நான் ஸ்போக், அதான் யூஸ் பண்ணணும். Could understand? This is called simple past. If you take simple future, இதுக்கு மேலே வர்ற டென்ஸுக்கெலாம் கண்டிப்பாக டென்ஸ் போடணும். ஃபியூச்சர் பொறுத்த வரைக்கும்ப்பா வில் போட்டு தான் யூஸ் பண்ணணும். Person, will plus action, then other element. Remember, பர்சனுக்கு அப்புறம் நம்ம என்ன போடணும்? வில் தான் டென்ஸு. பேசிக்கில் will be, will ஹேவ்லாம் போட்டோம், அது பேசிக் இருப்ப இருக்கும் வரும்பொழுது. இங்கே வில் மட்டும்தான் வரணும். ஆக்ஷன் ப்ரெசென்ட்ல தான் வரணும். Will go, will come, will eat, will ஸ்லீப்னு தான் சொல்லணும். The remaining word, other element is called the remaining word. It might be noun, object, something like that, right? இதில் நோட் பண்ணிக்கோங்க, இங்கே நான் பிரிக்க முடியாதுன்னு ஒரு ஆப்ஷன் போட்டிருக்கேன். இப்போதைக்கு இதை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். நான் ஃபியூச்சர் கிளாஸஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் why we have given பிரிக்க முடியாது தமிழ் லாஸ்ட் ஒன் கொடுத்துருக்கோன்றது நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா அதை சொல்லி இதை சொல்லும் போது தான் you will understand. So look at that note here. Tense should not be used for mean tense na and the be verbs, auxiliary verbs should not be used for simple present and as well as simple past. Remember, okay, this is called simple tenses. So simple tense உடைய structure நம்ம கொடுத்தாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி மேக் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ லுக் அட் that. So எதெல்லாம் வந்து நமக்கு வந்து சிம்பிள் ப்ரெசென்ட்ல சொல்லலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த option. Look at the daily நடந்ததுன்னா சிம்பிள் ப்ரெசென்ட் தான். ஆஃபன், அக்கேஷன் ஆர் ரேர் ஆக்டிவிட்டீஸை நம்ம சிம்பிள் ப்ரெசென்ட்ல தான் சொல்லணும். பெர்மனன்ட் ஆக்டிவிட்டீஸ், which means வேலை செய்கிறது, குடியிருக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லணும்னா சிம்பிள் ப்ரெசென்ட்ல தான் சொல்லணும். யூனிவர்சல் ட்ரூத்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் ட்ரூத்ஸ். சூரியன் உதிக்கிறது, மறையிறது, பூமி சுற்றுறது, ரெகுலராக நடக்கிறது, we cannot change anything. So அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம இதில் தான் யூஸ் பண்ணணும்னா சிம்பிள் ப்ரெசென்ட்ல தான் சொல்லணும். நம்மளுடைய ஹேபிட் அண்ட் நம்மளுடைய கஸ்டம், மதம் சார்ந்த விஷயங்கள். ஹிந்துஸ்னா அவங்களுக்கு ஒரு மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், பேஸ்ட் ஆன் their religious. இப்போ கிறிஸ்டியனாக இருந்தால் அவங்களுக்கு ஒன்று இருக்கும், அவங்க அண்ட் முஸ்லீமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்று இருக்கும். So depends on their religious, so they follow certain rules and regulations, that is called custom. அப்போ அதெல்லாம் நீங்கள் வெளியில் சொல்லும் பொழுது சிம்பிள் ப்ரெசென்ட்டில் தான் சொல்லணும். Could understand? Yes. Now இப்போ நம்ம அடுத்தது.
சில ஸ்டேட்மெண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதை பேஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம் என்ன டென்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல எல்லாம் பார்த்தீங்களா, கடைசியில வேலை செய்கிறேன், கலந்து கொண்டோம், கடைசி வார்த்தை மட்டும் பாருங்க, வருவார், கிடைக்கும். நம்ம முன்னாடி பார்த்தது வந்து இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும்னு முடிஞ்சுது. ஸோ தமிழ்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கடைசியில வெறும் இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்க முடியும் வந்ததுன்னா அது வந்து நீங்க பேசிக்னு நினைச்சுக்கணும், இங்கே வரக்கூடாது. பேசிக்ல டைப் ஒன்னா டூ ஒன் பார்த்து you can apply. நீங்க அந்த லாஸ்ட் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசியில் ஆக்ஷன்ஸ் வந்ததுன்னா நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணணும். So let us start with this. நான் ஒரு மேலாளராக வேலை செய்கிறேன். ஸோ இது வந்து ரெகுலர் தானே, பெர்மனன்ட் ஆக்டிவிட்டி தானே, சிம்பிள் ப்ரெசென்ட்டை தான் யூஸ் பண்ணணும். ஃபார்ம் உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் பர்சன், அடுத்தது ஆக்ஷன். ஆக்ஷனோட எஸ் போடணும், போடக்கூடாது. So look at this, I work as a manager. I போட்டுட்டோம், டென்ஸ் வேண்டாம். வேலை செய்தலுக்கு இங்கிலீஷில் ஒர்க். சிம்பிள் ப்ரெசன்ட்னா சில இடத்துல எஸ் போடணும், சில இடத்துல எஸ் போடக்கூடாது. ஐக்கு தேவையில்லை. இதே he Sheila வந்ததுன்னா ஒர்க்ஸ்ன்னு இருந்திருக்கும். அப்போ I work as a manager, this is simple present. அடுத்தது பாருங்க, நான் இன்னைக்கு மீட்டிங்ல கலந்துக்கிட்டேன். So something which happened already, simple past. இதுக்கு டென்ஸ் வேண்டாம் இல்லையா? We we participated அல்லது we attended. Okay, we attended in the meeting today. Look at this. We attended or participated in the meeting today. In எதுக்கு வந்திருக்குன்னா அந்த இல்ல preposition, the meeting today. வாடிக்கையாளர் கஸ்டமர் நாளைக்கு நேரில் வருவார். ஸோ இனிமே நடக்க போறது அசம்ஷன் தான், நடக்கலாம் நடக்காமையும் போகலாம். This is simple future. The customer will come in person. Look at this. The customer will come in person. நேரில்னா in person ஞாபகம் வச்சுக்கோங்க, டைரக்ட்லி சொல்லக்கூடாது. In person tomorrow. உனக்கு அழைப்பிதழ் கிடைக்கும், இனிமே தான். அப்ப you will, you will get invitation. Look at that, you will get the invitation. இப்போ நீங்க கேட்கலாம், சார் உனக்குன்னு வந்திருக்குல்ல, நம்ம பேசிக்கில் தானே பார்த்தோம். ஸோ ரிமெம்பர், லாஸ்ட் வேர்ட் தான் இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் வேர்டில் ஒரு வேளை இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும் வந்ததுன்னா நீங்க முன்னாடி வந்து இக்கடம் வருதா வரலையான்னு பாருங்க. இல்லைன்னா தயவுசெய்து விட்டுடுங்க. அதனால இது டென்ஸ்ல தான் வரும். You will get, கிடைக்கிறதுக்கு என்னன்னா get, you will get invitation. அவன் என்கிட்ட ஒரு டைம் இதை பத்தி பேசினா முடிஞ்சிருச்சு, already happened. He spoke with me, second person போடுங்க. He spoke with me once about this. Look at this. He spoke with me once about this. He spoke, that is so important. அவர்களுடைய மகன் வெளிநாட்டில் வசிக்கிறான். ஸோ ரெகுலராக நடக்குது, அவங்களுடைய பெர்மனன்ட் ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறோம். So their son lives, S போடணும். Because அவர்களோட இம்பார்ட்டன்ட் இல்லை, அதுக்கு பின்னாடி யாரை பற்றி சொல்கிறீங்களோ அவங்க சிங்குலரா ப்ளூரலா, மகனை பற்றி சொல்கிறோம், அப்போ எஸ் போடணும். அப்போ the son lives in foreign, in abroad, எது வேணால் யூஸ் பண்ணலாம். Look at this, the son lives in foreign. So இன்னைக்கு நம்ம simple present, simple past, simple future எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தோம். நீங்கள் உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இங்கிலீஷில் சிம்பிள் ப்ரெசென்ட்டில். என்னென்னலாம் நான் பாஸ்டில் பண்ணேன், சிம்பிள் பாஸ்டில் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சிம்பிள் ஃபியூச்சர் இனிமேல் நடக்க போகிறோம். ஸோ இப்படி நீங்கள் பண்ணும்போது you will get the clarity. It's all about practicing. Keep practicing whenever it is possible. Okay, so because without English nothing is there. So please understand, it is inevitable today. So I'm just requesting you, you people should follow everything. Okay, thank you.
You might have watched tenses, right? So simple tensesனா என்னன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுத்துருந்தேன். You might have gone through that. So இதில் நிறையா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், டென்சஸில் பேசி பாருங்கள், உங்களோட ரெகுலர் ஆக்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் முடிஞ்சதை எப்படி சொல்லலாம் அண்ட் இனிமேல் வரப்போகிறத எப்படி சொல்லலாம்னு கீப் ப்ராக்டிஸிங். Because நீங்கள் ஒவ்வொரு சென்டென்ஸும் நீங்கள் பேச பேச தான் டெவலப் பண்ண முடியும். ரைட்டிங் பண்ணி பாருங்கள், because அது ஒரு ட்ரெஷர் தான் நமக்கு. ஸோ ரைட் பண்ண பண்ண நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அதை அப்ளை பண்ணுங்கள். Right or wrong, try to have some talking. Okay, so டெஃபினட்டாக one day you can understand where you are. You will immensely improve your things. Okay, so thank you so much.